மீனா சமையல் ரூம்ல இருக்காங்க. பயங்கரமா கோவத்தோட இருக்காங்க. கோவத்தோட இருக்கும்போது அந்த கரண்டியை தூக்கி அப்படியே கீழே போடுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாவே சமையல் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றதுக்காக வராங்க. வந்த உடனே சாப்பிட உட்கார்றாங்க. ஐயோ என்ன இது இவ்வளோ காரமா இருக்கு, என்னடி வீட்டுல இருக்க எல்லா மிளகாத்தூளையும் போட்டு போட்டு கொட்டி வச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜயா கத்துறாங்க. முத்து எல்லாருமே சேர்ந்து அங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஆமா மீனா, இன்னைக்கு சாப்பாடு ஒரு மாதிரி நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுருதியும் சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேக்குறாரு. இல்ல நிறைய உப்பா இருக்கு, உப்பா இருந்தா சாப்பாட்டுல போட்டு சாப்பிடு, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு முத்து சொல்றாரு. டேய் ஏன்டா பேசிட்டு இருக்க, அவ இஷ்டத்துக்கு சமைச்சு வச்சிருக்கா, நாங்க சாப்பிடணுமா அப்படின்னு விஜயா சொல்றாங்க. சாப்பிடலன்னா போங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. என்ன மீனா உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா, ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுருதி கேக்குறாங்க. இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு மீனா சொல்றாங்க. இல்ல நீங்க பர்சனலா ஏதோ உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, இல்லைன்னா நீங்க இப்படி நடந்துக்க மாட்டீங்க, கண்டிப்பா சமையல் எல்லாமே நீங்க சூப்பரா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்றாங்க. சரி சரி நீங்க யாரும் டென்ஷன் ஆகாதீங்க, நான் என்னோட ஹோட்டல்ல இருந்து ஆர்டர் பண்ணி எல்லாமே நான் கொண்டு வர சொல்றேன், நம்ம எல்லாருமே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு மட்டன் பிரியாணி வேணும் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. மட்டன் பிரியாணியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முத்து கத்துறாரு. அப்பா சாப்பாடு தான் நல்லா இருக்குல்ல, தயிர் ஊற்றி சாப்பிடலாம் வாப்பா அப்படின்னு சொல்றாரு. சரி வாங்க எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு தயிர் ஊற்றியே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையே சொல்றாரு. தயிரா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. ஆமா பின்ன வேற என்ன, ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணா ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே மீனா மாடிக்கு போறாங்க. பின்னாடியே ரோகிணியும் போறாங்க. போயிட்டு அப்படி நின்றுட்டு இருக்காங்க. கோவமா வருது மீனாக்கு. எதுக்காக என்ன இப்படி என்னை பொய் சொல்ல வச்சிருக்க, என் மனசு அப்படியே உறுத்திக்கிட்டே இருக்கு தெரியுமா, என்னால ஒரு வேலை கூட செய்ய முடியல, இன்னைக்கு சமையல் கூட சரியாவே வரல அப்படின்னு சொல்றாங்க. மீனா நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதான், எனக்கும் அது புரியுது. ஆனா என் பக்கம் இருந்து என்னோட நியாயத்தை தயவு செய்து கொஞ்சம் கேளுங்க, காது கொடுத்து கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன நியாயம் சொல்லு. இல்ல உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நான் வந்து நல்லா படிச்சுட்டு இருந்தேன், நான் டிகிரி ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். அப்ப என்ன தெரியுமா நடந்தது, எங்க அப்பா வந்துட்டு ஃபேக்டரிக்கு போவார், எல்லாமே பண்ணுவார். ஆனா எங்களுக்கு பண கஷ்டம் அதிகமா இருந்தது. நிறைய கடன்காரங்க வீட்டுக்கு வந்து வந்து போயிட்டே இருப்பாங்க. அப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல தெரியுமா. நான் வந்துட்டு அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக ஃபேக்டரிக்கு போவேன். அப்போ அந்த கம்பெனியோட ஓனர் என்ன பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அவருக்கு 2 தம்பி இருக்கு. 2 தம்பியில 2வது தம்பிக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாரு. எங்க அப்பாவுக்கு அது பெரிய ஒரு வரம் மாதிரி தோணுச்சு. என்னையும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. கல்யாணம் பண்ண அடுத்த நாள் எனக்கு எக்ஸாம். நான் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் படிச்சுட்டு இருந்தேன். அப்போது அவன் வந்து என்ன தெரியுமா பண்ணான், அந்த புக்கெல்லாம் பிடுங்கி போட்டான். போட்டுட்டு நீ என்ன படிக்கணும், படிக்கலாம் கூடாது, என் கூட ஒழுங்காக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி என் கூட வாழ்ந்தான். வாழ்ந்துட்டு டெய்லியும் ரொம்ப குடிப்பான். காலில் கூட குடிய வச்சுட்டு அப்படியே குடிச்சிட்டே இருப்பான். ஃபுல்லாக குடிச்சிட்டே இருப்பான். நீ என்னை கட்டாயப்படுத்தி கட்டாயப்படுத்தா வாழ்வான். ஆனால் எனக்கு நிம்மதியே இல்லாமல் இருந்தது. திடீர்னு ஒரு நாள் அவன் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் என்ன தெரியுமா பண்ணாங்க, என்னை கூப்பிட்டு எங்கள் அம்மாவெல்லாம் கூப்பிட்டு ஒரு 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து இவளை கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் எவ்வளோ கஷ்டத்தோடு வந்தேன் தெரியுமா. அப்போ என் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சது. 3 மாதம் என்னை சாகடிக்கிற உரிமை எனக்கு இருக்கா, அந்த குழந்தைய சாகடிக்கிற உரிமை எனக்கு இருக்கா? அதனால தான் நான் வந்துட்டு கிறிஷுக்காகவே வாழ்ந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் மனோஜை பார்த்தேன். மனோஜோட வாழணும்னு எனக்கு தோணுச்சு. இனிமேவாது என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வாழ்ந்தேன். எனக்காக நான் பொய் சொல்லியிருக்கேன், இதில் என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்றாங்க.
நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இந்த உண்மையை வீட்டில் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சொன்னால் மட்டும் ஒத்துப்பாங்களா அத்தை? என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க. அது எப்படி ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருந்து மனோஜை நான் கல்யாணம் பண்ண அவங்க எப்படி ஒத்துப்பாங்க அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. எனக்கு இங்கே பாருங்க மீனா, இதுக்கு மேலே நீங்கள் சொன்னீங்க நான் கையில் இருக்க கத்தி எடுத்து அப்படியே அறுத்துட்டு அப்படியே செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ரோகிணி அப்படியே கோவமாக போகிறாங்க. இவங்க சொல்றதுலேயே நியாயம் இருக்குல்ல, இவங்க பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, ஒரு கெட்டவங்க கிட்ட வாழ்ந்திருக்காங்க, அதனால தான் மனோஜோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ எப்படி உண்மையை சொல்றது, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே ஒரு மாதிரி குழப்பமாவே அங்கே இருக்காங்க.